கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் 60க்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.
4 மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் கடல் அலை அதிக உயரத்திற்கு எழும்பும் என இந்திய கடல்சார் தகவல் மையம் அறிவித்திருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். இந்திய கடல்சார் தகவல் மையம் அறிவிப்பில் வெளியிட்டுள்ள மேலும் பல்வேறு விஷயங்கள் என்ன?
கடந்த திங்கட்கிழமை முதல் தமிழகத்தின் தென் தமிழக கடலோர பகுதிகளில் கள்ளக்கடல் எனப்படக்கூடிய அந்த நிகழ்வு என்பது நிகழக்கூடும் என அறிவிப்பென்பது வெளியிடப்பட்ட நிலையில் இந்த கள்ளக்கடல் நிகழ்வானது நாளை இரவு 11:30 மணி வரை நீட்டிக்கப்பட இருப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா தமிழகத்துடைய 4 மாவட்ட கடற்கரைகளுக்கான கள்ளக்கடல் எச்சரிக்கை நாளை இரவு 11:30 மணி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் லேசான கடல் எழுச்சி இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்துல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய 4 மாவட்டங்கள்ல கள்ளக்கடல் எச்சரிக்கை என்பது நாளை இரவு 11:30 மணி வரை தொடர்வதாக இந்திய கடல்சார் தகவல் மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்கள்ல கடலோர பகுதிகளில் கடல் அலை அதிகம் உயரம் எழும்ப வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா கன்னியாகுமரியில 2.5 மீட்டர் வரையிலும், ராமநாதபுரத்துல 2.8 மீட்டர் வரையிலும், நெல்லை, தூத்துக்குடியில 2.6 மீட்டர் உயரம் வரையிலும் கடல் அலை எழும்பக்கூடும் என இந்திய கடல்சார் ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீரோடி முதல் ஆரோக்கியபுரம் வரையும், ராமநாதபுரம் மாவட்டத்துல ரோஜ்மா நகர் முதல் தீர்த்தாண்டவபுரம் வரையிலும், அதே போல் தூத்துக்குடியில பெரியதலை முதல் வேம்பார் வரையிலும், நெல்லையில குட்டப்புளி முதல் கூடுதலை வரையும் கடல் அதிகம் உயரம் எழும்ப வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டத்திலும் கடலோர பகுதிகளில் லேசான அலையெழுச்சி இருக்கும் என அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னையில பாலவாக்கம் முதல் லட்சுமிபுரம் ஓடைக்குப்பம் வரையிலும், காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஆலம்பாறை குப்பம் முதல் சின்ன நீலாங்கரை வரையிலும், திருவள்ளூர்ல பழவேற்காடு முதல் ராயபுரம் வரையிலும் லேசான கடல் எழுச்சி இருக்கும் என அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்துல நாளை மதியம் 1 மணி வரையும், திருவள்ளூர்ல நாளை இரவு 7 மணி வரைக்கும் இந்த கடல் எழுச்சி அதிகம் இருக்கும் என தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் இருக்க வேண்டும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் 60க்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.